சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, தைத்திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை, பதினான்காம் வளர்பிறை இரவு எட்டு மணி வரை, பூசம் விண்மீன் இரவு எட்டு மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது திருக்குறள். நகல் வல்லரல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பாற்பட்டன்று இருள். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. பொறிவாய் நாகனையானொடுவோமிசை மேயவனும் நெறியார் நீள்களன் மேல் முடிகாண்பரிதாயவனே செறிவார் மாமதில் சூழ் திருவான்மியூருரையும் அறிவே உன்னையல்லால் அடையாதனதாதரவே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. பன்னியனை வெங்குடியால் பாகன் தன்னை படர்சடை மேல் புனல் கறந்தபடிரன் தன்னை நன்னியனை என்னாக்கி தன்னானானை நான் மறையின் நற்பொருளே நளிர்வெண் திங்கள் கண்ணியனை கடிய நடைவிடையொன்றேறும் காரணனை நாரணனை கமலத்து ஓங்கும் புண்ணியனை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. முனையடுவார் நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராஜர், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், கருமாரப்பட்டி சுவாமிகள், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார் ஆகிய அருளாளரோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. பல்லார்ந்த வெண்தலை கையில் ஏந்தி பசு ஏறி ஊரூரன் பலி கொள்வானே கல்லார்ந்த மலைமகளும் நீயும் எல்லாம் கரிகாட்டிலாட்டுகந்தீர் கருதீராகில் எல்லாரும் என் தன்னை இகழ்வர் போலும் ஏழை அமன் குண்ட சாக்கியர்கள் ஒன்றுக்கு அல்லாதார் திறத்து ஒழிந்தே நஞ்சேலென்னாய் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே.
சிவஞான போதம். அவனவள் அது எனும் அவை மூவினமையின் தொற்றியதுதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் வைராக்கிய தீபம் எழுபத்தி ஒன்பது. மிகுத்திடு முனம் இல்படு தழல் அவிப்பான் விடுபவன் கலங்கல் நீர் தெளிநீர் வகுத்திடானது போல் காடி சோரேனும் பசித்தவன் புசித்திடல் தகுமால் நகத்தவர் மனைதோறும் உடன்றெனக் கடிசில் நல்கிடென்று ஒருவன் வேட்டு உணலால் அகத்துரு பசியும் போக்கி மற்றது கொடு அதிகம் என் பயன் அடைவானோ. பதிற்றுப்பத்தந்தாதி. பதி பசு பாசம் எனும் மூன்றை பலரும் வேறு பெயர் கூற மதிநுட்பம் பொருந்திட உரைத்து மயக்கம் மறுத்து தெளிவு தந்தாய். நதிசேர் செஞ்சடைப் பெருமான்தாள் நாட்டம் கொண்டு பலகாலும் துதி செய்து அகப்பற்று அற்றால்தான் தோன்றும் இன்பம் என்று உரை செய்தாய் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.